பிரண்ட்ஸ் இங்க பாத்தீங்களா, பாம்பன் பாலத்துக்கு வந்திருக்கிறேன். அப்படியே ஆடுது பாலமே, கிடு கிடு கிடுன்னு ஆடுது. அங்கே பார்த்தீங்கன்னா கப்பல் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து கார் இங்கே நிப்பாட்டக்கூடாது. நாங்கள் வந்த கார் இந்த காரில் தான் வந்திருக்கிறோம். ஆடுறோம் பாருங்க. அந்தெல்லாம் வந்து அங்கே அதிகமாக இது இருக்குது. இங்க பார்த்தீங்களா பாருங்க, அதிகமாக வந்து கப்பல் தான் அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்திருக்கிறேன். இங்க பாருங்க, பாலம் வந்து ஆடுது கிடு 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 கிடுன்னு. அந்த வந்து ட்ரெயின் போகிறது அந்த தடை இருக்குது. இங்கே பாருங்க, கப்பல் பாருங்க. கப்பல் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. நான் நிறைய டைம் வந்துட்டேங்க. வாடகைக்கு வந்தங்காட்டி அப்படியே வந்துட்டேன். அடடாடாடா. மீன் தண்ணியை மேலேயே சிந்தி விட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபோட்டோ எடுக்கிறதா? பாருங்க. ரயில்வே பாலம் பார்த்தீங்களா? காத்துன்னு இப்படி அடிக்குது கிடு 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 கிடுன்னு. பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து இதுதான். ஆனால் பாலம் ஆடுது. ஆனால் பயமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. பாருங்க. ஃபுல்லாக கிடு கிடு கிடு.